பின்னாலே இன்னொரு
தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.
பத்திரிக்கை வச்சு
புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற தலைப்பில் சின்ன சின்ன வீடியோக்களாக தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இந்த நாளிலே யோவான் 9ஆம் அதிகாரம் 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில்,
என்ன ஒரு திருப்பூர்னா ஒரே
நானே வாசல், என் வழியாக ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான்
மாட்டுத்தாவணி அதெல்லாம் நல்லா நேரம் சேவ் ஆகும்.
என்று அங்கே இயேசு சொன்னது நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
அந்த பக்கம்
நானும் ஒரு வாசல் என்று சொல்லலை, நானே வாசல் என்று சொல்கிறார்.
போகிறதுலே ஒரு ஆமாம், ஆஃபீஸ் வேறு.
யோவான் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் நானே வழி என்று சொல்கிறார், நானே சத்தியம் சொல்கிறார், நானே ஜீவன் சொல்கிறார்,
ஏன்னா இவனும் போய் அங்கே
நானே நல்ல மேய்ப்பன்னு சொல்கிறார்.
அவனும் அந்த தர வந்தான்.
இப்படி நானே நானே என்று பல முறை பல இடங்களில் தன்னை ஏன் வெளிப்படுத்துகிறாருன்னா, ஆணவமோ பெருமையோ அல்ல.
பல்லடம் வந்து
பல மகான்களை மக்கள் பின்பற்றுவதனால, பல ஜனங்களை ஜனங்க விரும்புறதுனால, பலருடைய உபதேசங்களில் ஜனங்க போகிறதுனால, கடவுளுடைய வழிகாட்டிகளாக செத்து போகிற மக்களை நினைக்கிறதுனால, இயேசு கிறிஸ்து தேவனால் அனுப்பப்பட்டு உண்மையான வழியாக, ஒளியாக, உண்மையான நல்ல மேய்ப்பனாக அவர் வாசலாக இருக்கிறதுனால, நான் தாப்பா உண்மையானதுன்று அவர் சொல்லி ஆக வேண்டியதாக இருக்குது. வேறு வழியாக ஏறுகிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரன்னு யோவான் 10:1 சொல்கிறார். அதனால் வேறு ரூட்டில் ஒருத்தன் ரட்சிக்கப்பட முடியாது. இவரை தவிர ரட்சிக்கப்படுறதுக்கு வேறு வழி இல்லைன்னு அப்போஸ்தலர் 4:12 அப்போஸ்தலர்கள் பலமாக சாட்சி கொடுத்தாங்க. அவரால் என்று வேறு ஒருவராலும் ரட்சிப்பில்லைன்னு இருக்கு. நம்ம ரட்சிக்கப்படும்படி வானத்தின் கீழவங்கும் அவர் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறு எந்த நாமத்திலையும் கட்டளையிடப்படலைன்னு தெளிவாக போட்டிருக்கு. அதனால் தேவ பிள்ளைகளே, ஊழியர்களே, இயேசுவே நமக்கு வழிகாட்டி, அவரே நமக்கு வாசல், அவரே நமக்கு எல்லாமே. அது உங்களுக்கு தெரியும். இதை ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, பழைய ஏற்பாடு திறப்பின் வாசல்னு சொல்கிறதுனால பழைய ஏற்பாட்டில் உள்ள சில காரியங்களை ஊழியர்கள் வித்தியாசம் புரியாமல் சொல்கிறதுனால, நம்மளை அப்படி ஆக்கி வச்சதுனால, அதையே நம்ம பின்பற்றக்கூடிய அபாயம் இருக்கிறதுனால இதை நான் சொல்கிறேன். அதனால் பழைய ஏற்பாடு காரியங்கள் வேறு, அந்த வாசல் வேறு. வாசல்களே கர்த்தர் துதிங்கன்னு சொல்கிறதெல்லாம் இருக்குது, அது அந்த வாசல் வேறு. ஆனால் இயேசு கிறிஸ்து வாசல் தான் பரலோக வாசல். அநேக வாசஸ்தலங்கள் இருக்காங்க, ஆனால் இயேசு கிறிஸ்து தான் பரலோக வாசல். இவரை தவிர வேறு வழியில் பரலோகம் போக முடியாது.
அதனால் தேவ பிள்ளைகளே, ஏசாயா 26:2 போட்டிருக்கு, சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதி உள்ள ஜாதி உள்ளே பிரவேசிப்பதற்கு வாசலை திறந்து விடுங்கன்றிருக்கு. அந்த சத்தியம்தான் இயேசுன்னு சொல்கிறாரு, நானே சத்தியம் சொல்கிறார். அவர் தான் சத்தியம். சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க தான் இந்த உலகத்தில் பிறந்தேன், இதுக்காகத்தான் வந்தேன். சத்தியவான்கள் எவனும் என் சத்தம் கேட்குறான்னு சொல்லி யோவான் 18 அதிகாரத்தில் 36, 37 அவர் சொன்னது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனால் சத்தியவான்களாக நம்ம இருக்க, சத்திய வழியில் நம்ம நடக்க, சத்தியமாகி அந்த இயேசுவாகி அந்த வாசல் வழியாக உள்ளே பிரவேசித்து பரலோக நித்திய ஜீவனை அடையணுமே தவிர, இன்றைக்குள்ள ஆட்களை பின்பற்றி இன்றைக்குள்ள திறப்பின் வாசல் அந்த வாசல் இந்த வாசல்னு சொல்லி போகக்கூடாது. இன்று இயேசு கிருபையின் வாசலாக திறந்த வாசலாக இருக்கிறார். இதோ உனக்கு முன்பாக திறந்த வாசலை வச்சுருக்கேன், அது யாரும் அதில் உள்ளே போக முடியாதுன்னு சொல்கிறார், பூட்ட முடியாதுன்னு சொல்கிறார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை தரித்த தவிர, ஜீவ புஸ்தகம் எழுதப்பட்டவனை தவிர, ரட்சிக்கப்பட்டவனை தவிர அந்த வாசல் வழியாக யாரும் போக முடியாது. ஆகவே அநேகர் வருவாங்க, பணக்காரங்க வருவாங்க, வசதி படித்தவங்கெல்லாம் வருவாங்க, பெரிய பெரிய பாஸ்டருங்க, தீர்க்கதரிசிங்க, பிஷப்புகள்லாம் வருவாங்க. வெளிப்படுத்தின விசேஷம் 21:27 அங்கே ஒரு போர்டு போட்டிருக்கோம், தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யை நடப்பிக்கிறதுமாகி ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை, ஆட்டுக்குட்டியானுடைய ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் போவாங்க, பிரவேசிப்பாங்கன்று அப்படியே போட்டு. அதனால் தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு மாடல், முன்மாதிரி, தலைவர், எஜமான், அவரே நமக்கு எல்லாமே. அதனால் பழைய ஏற்பாட்டுக்காரர்களை தூக்கி போட்டு புதிய ஏற்பாடு ஊழியத்தை, மெல்கிசேதேக்கின் ஊழியத்தை, அப்போஸ்தல ஊழியத்தை, புது உடன்படிக்கையின் ஊழியத்தை நீங்கள் வித்தியாசம் அறிஞ்சு பின்பற்றி புதிய ஏற்பாடுக்கு ஊழியத்துக்கு வாங்க. அந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம் அறியாதனால நான் தொடர்ந்து இந்த வீடியோக்கள் மூலமாவது என்னுடைய தமிழக மக்களுக்கு சொல்லணுமே, என்னுடைய ஊழியர்களுக்கு சொல்லணுமே என்ற ஒரு ஆதங்கத்தில் தான் இந்த காரியங்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் உலகப்பிரகாரமான பெரிய தலைகள், பிஷப்புகள் எல்லாம் நம்மளை கெடுத்து தான் வச்சுருக்காங்க. இன்றைக்குள்ள ஆள்கள் முழுவதும் கலப்பட உபதேசம் பண்ணுறதுனால அவங்கள பின்பற்றி போகாதீங்க. லேவியரே ஆசாரியரேன்னு பாட்டு பாடுறான், ராஜாக்களாக லேவியராக நம்மளை அழைச்சாருன்னு சொல்கிறாங்க. இவங்களை எப்படி நம்ம பின்பற்ற முடியும்? நம்ம ஊழியம் லேவி ஊழியம் இல்லையே, இயேசுவே ஒரு லேவியர் இல்லையே, அவர் யூதர் தானே. அப்போ லேவி ஊழியம் வேறு, அது முடிஞ்சு போச்சு. அது பழைய ஏற்பாட்டு ஊழியம், அது மரணத்துக்கு எதுவான ஊழியம் மோசே செஞ்சான்னு 2 கொரிந்தியர் 3:7 இருக்குது. யாத்திரா 32:28 3000 யூதர்களை லேவியர்கள் வெட்டி கொன்னாங்க.
அதான் மரணத்துக்கு எதுவான ஊழியம். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் 3000 பேர் அப்போஸ்தல ஊழியத்தில் யூதர்கள் கிறிஸ்தவங்களாக மாறினாங்க. அதான் அப்போஸ்தல ஊழியம். அன்னைக்கிலிருந்து தான் அப்போஸ்தல உபதேசம் ஏற்பட்டு அன்னையிலிருந்து தான் தொடங்குனது. இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை தயவு செய்து புரிஞ்சு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவோம், அவருடைய சீடர்களை வழியில் பின்பற்றுவோம். கிறிஸ்துவை நான் பின்பற்றுவது போல் என்னை நீங்கள் பின்பற்றுங்கன்னு 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தில் பவுலை போல் யார் சொல்ல முடியுமா? அதனால் நம்ம பின்பற்றக்கூடியவங்க ஆதி அப்போஸ்தலர்கள் தான், அவங்க ஊழியந்தான், அந்த உபதேசம்தான். அதனால் தயவு செய்து இந்த உபதேச ஒளியில் வழியில் இந்த சத்தியத்தில் நம்ம உள்வாங்கி தேவ ஊழியத்தை தொடர்ந்து நம்ம செய்வோமாக. இயேசுவே நமக்கு எல்லாமே இருக்கிறார். அதனால் பழைய ஏற்பாடு முறைகளை கலைச்சி புதிய ஏற்பாடு சத்தியத்துக்கு, புதிய ஏற்பாடு ஊழியத்துக்கு நம்மளை அர்ப்பணிப்போமாக. மற்ற ஊழியர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள், தொடர்ந்து இந்த வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்குள்ள வித்தியாசத்தை பகுத்து அறிங்க. இந்த ஊழியம் கனமானது, இந்த ஊழியம் மகத்தானது, சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டது. யூதர்களிலிருந்து மாத்திரமில்லை, புறஜாதியிலிருந்து நம்மை அழைச்சாரேன்னு பவுல் சொல்கிறான். ஆனால் லேவி ஊழியத்தில் புறஜாதிகள்லாம் வர முடியாது. அந்த 12 கோத்திரத்தில் கூட லேவி கோத்திரத்தை தவிர வேறு கோத்திரத்தை வர முடியாது, அப்படிலாம் இருக்குது. அதனால் அந்த காரியம் வேறு. இப்போ நீங்கள்லாம் லேவியரா, நானெல்லாம் லேவியரா, நம்மெல்லாம் புறஜாதிங்க. புதிய ஏற்பாட்டின் அடிப்படையில் தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கோமே தவிர பழைய ஏற்பாட்டு முறையில் நம்ம அழைக்கப்படலை. இதை உள்வாங்கி இதை புரிதல் ஆகி இந்த எண்ணத்தோட இன்னும் பல காரியங்கள் இருக்குது. நீங்கள் தயவுசெய்து புதிய ஏற்பாட்டு நிருபங்களை படித்து அதை புரிஞ்சுக்குங்க. பழைய ஏற்பாடோட இதோட ஒப்பிட்டு பாருங்கள். அவசரப்படாதீங்க. நல்லா யோசித்து நல்லா ஸ்டடி பண்ணி அப்புறம் புரிஞ்சுக்குங்க. அதனால் அப்போஸ்தலர்களை வழிகாட்டியாக பின்பற்றி, இயேசு கிறிஸ்துவை மாடலாக பின்பற்றி ஊழியத்தை நிறைவேற்றுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.